என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு அழைப்பு விடுத்தால், அதாவது என்னுடைய செல்ஃபோனுக்கு ஃபோன் பண்ணால் ஒரு காலர் டியூன் கேட்கும் அவங்க அவங்களுக்கு. என்ன கேட்குன்னா, மகாகவி பாரதியார் எழுதிய அக்னிக் குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காட்டிலொரு பொந்திடை வைத்தேன், பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அப்படின்னு எழுதியிருக்கார். அது என்ன பொருள்னா, அதாவது ஒரு சிறிய ஒரு சின்ன பொருள். அதாவது இந்த கோழி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும், குஞ்சு பறிக்கல அப்படிம்பாங்க, அது கோழி குஞ்சும்பாங்க. குருவி முட்டை போட்டு குஞ்சு பறித்தா அது குருவி குஞ்சு அப்படிம்போம்ல, அது மாதிரி ஒரு சின்ன ஒரு அக்னி குஞ்சு, சின்ன அக்னியை அங்கே ஒரு காட்டில் ஒரு பொந்திடை, பொந்துக்குள்ளே வச்சாராம் அப்படின்னு எழுதுறாரு. வச்சேன் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. வெந்து தணிந்தது காடு, அதாவது சின்ன ஒரு அக்னி குஞ்சை வச்சா கூட அந்த காடே வெந்து தணிஞ்சிருச்சான் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு சின்ன அறிவு தான் பெரிய ஆளாக்கும் அப்படிங்கிறார். அதுதான் வந்து அவர் எழுதுனது. ஆனால் ஒரு ஒரு சிலர் வந்து தப்பாக நினைக்கிறாங்க, என்ன இந்த பையன் இந்த மாதிரி காலர் டியூன் வச்சுருக்கான் அப்படின்ட்டு. இப்போது தப்பானவங்க தப்பாக தான் நினைப்பாங்க. ஆனால் மகாகவி பாரதியார் யார்? அவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று உடல் மறைஞ்சிருச்சு. ஆனால் இன்னமும் உயிரோடு இருக்கார். வாழ்ந்தது முப்பத்தி ஒம்பது வருஷம்தான். முப்பத்தி ஒம்பது வருஷத்துலே பாண்டிச்சேரி, காசி, அங்கேயும் இங்கேயும் நிறையா பக்கம் போய் படிச்சிருக்காரு. நிறையா பக்கம் நிறையா மொழி கற்றுருக்காரு. நம்பர் அப்படி பாரதியார், மகாகவி பாரதியார். அவர் எழுதி தப்பாக எழுதுவாரா சொல்லுங்கள்? அவர் தப்பாக எழுதுவாரா? அவர் அப்பேற்பட்ட கவிஞர். அதுதான் மகாகவி. அவர் கரெக்டாக எழுதியிருக்கார். அது மாதிரி அதுதான் அவர். அதனால் வந்து தப்பாக நினைக்கிறவங்க யார் தப்பாக நினைப்பாங்க? தப்பு பண்ணுறவங்க, தவறானவர்கள், தவறானவர்கள் தவறாக நினைப்பாங்க. இந்த மாதிரி படித்தவங்க படித்தவங்க இந்த மாதிரி பொருள் தெரிஞ்சவங்க தெரியும். ஓ, அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு அப்படின்னு பாரதியார் ஒரு பொருளோடு பாடியிருக்கார். இப்போது நம்ம எத்தனை மொழிகள் வேணாலும் படிக்கலாம். ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், உருது, ஹிந்தி, சமஸ்கிருதம், எத்தனை மொழி வேணாலும் படிக்கலாம். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்குவோம்? எப்படி புரிஞ்சுக்குவோம்? அதாவது எட்டாம் பன்னெண்டு பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறை திருவாசகம் அருளிய மாணிக்க வாசகர் சொன்னது.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ். அதாவது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லணும். அதுதான் அப்படி சொன்னோம்னா சிவன் சிவனடி கீழே செல்லலாம் அப்படின்னு சொல்கிறார் மாணிக்க வாசகர். அது மாதிரி பாரதியார், மகாகவி பாரதியார் வந்து தப்பாக சொல்லவும் மாட்டார். ஏன்னா அவர் மிகப்பெரிய கவிஞர். அவர் அப்படி சொன்னால் தப்பாக நினைக்கிறாங்க. ம் அது தெரியாது. இந்த மாதிரி ஓ அப்படியா, அக்னி கொஞ்சம் சின்னதாக அக்னி வச்சா கூட காடே வெந்து தணிந்தது அப்படின்னு சொல்கிறாரு பாரதியார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.